எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் அர்ச்சனா தாமரைக்கனி. நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போறது கதை சொல்ல போறேன் தொகுப்பின் அறுபதாவது கதையை உங்களுடன் பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். இந்த கதை பாதசாரி அவர்கள் எழுதிய இலைகள் சிரித்தன. இந்த கதை எதை பத்தினா, அப்பா மகனுக்குள்ள ஒரு ரிலேஷன்ஷிப் பத்தி. அப்பா மகன் இவங்க ஒரு கட்டத்துக்கு வரைக்கும் நல்லா ஒற்றுமையா இருப்பாங்க. ஒரு ஏஜ் குரூப்க்கு அப்புறம் ஒருத்தர் ஒருத்தர் சரியா பேசிக்க மாட்டாங்க. அவங்களுக்குள்ள ஒரு பகிர்தல் இருக்காது. இந்த கதையில என்ன நடந்திருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த கதையில கதையை சொல்றதே மகன் தான். அவருக்கு எப்படி இருக்கும்னா, எப்பவுமே ஒரு வெறுமை இருந்துகிட்டே இருக்கும். அதாவது எப்படின்னா, பிளாட்ஃபார்ம் டிக்கெட் வாங்கிடுவோம் ட்ரெயின் போகிற அந்த இதுக்கு. பிளாட்ஃபார்ம் டிக்கெட் வாங்கிட்டு அங்க போய் உட்காந்துட்டு அங்க இருக்கிற எல்லாருமே ட்ரெயின்ல போய் போனதுக்கு அப்புறம் அங்க ஒரு வெறுமை நிலவுல, அந்த வெறுமை அவருக்கு எப்பவுமே இருக்குமா. அது மட்டும் இல்லாம எப்பவுமே அவர் இரவு மட்டும்தான் ரசிப்பாரா. அதுக்கு காரணம் என்னன்னா, இரவு நேரத்துல அவர் புத்தகங்கள் படிக்கிறதால அந்த இரவு நேரத்துல அவர் யாருமே தொல்லை பண்றது இல்ல. பகல் நேரத்துல வேலைக்கு போவாரு, வயசான அப்பாவை பார்த்துப்பாரு, இருப்பாரு. நைட் நேரத்துல மட்டும்தான் அவருக்கான அந்த சுதந்திரமும் அவருக்கான பொறுமையும் அந்த இடத்துல கிடைக்குது. அந்த இரவு வந்து எப்படி இருக்கும்னா, இப்போ ஒரு எங்கேயுமே ஒரு வெறுமை இருக்கிற இடத்துல ஒரு வெளிச்சம் இருந்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி அந்த புத்தக வாசிப்பு வந்து அவருக்கு ரொம்ப இதமா இருந்துச்சா. அந்த இரவு பொழுதை வந்து அவர் ரொம்ப ரசிச்சுட்டே இருந்தாராம். இப்போ சில விஷயம் நம்மளுக்கு பிடிக்கும்னா அதை வந்து நம்ம வேண்டாம், இன்னும் கொஞ்ச நேரம் நீண்டா என்ன அப்படின்னு நினைப்போம்ல, அந்த மாதிரி ஒரு ஒவ்வொரு இரவுமே இன்னும் கொஞ்சம் நீளாதா அப்படின்னு தான் நினைப்பாராம். அந்த இரவு வந்து அவருக்கு எவ்வளவு அளவுக்கு முக்கியம்னா, சில நேரத்துல அவருக்கு தற்கொலை எண்ணங்கள்லாம் தூண்டியிருக்கான். அந்த அள வாழ்க்கையோட விரக்தியில போய் தற்கொலை எண்ணங்கள் வரும்போது கூட அந்த இரவு பொழுதுதான் அவர் அதுல இருந்து மீட் எடுத்ததாகவும், அந்த இரவு பொழுதுல அவர் படிக்கிற புத்தகங்கள் வந்து அவருக்கு அந்த உறுதுணையாவும் ஆறுதலாவும் இருந்ததாகவும் அவர் அந்த கதையில சொல்லிட்டு இருக்கிறாரு. இப்போ என்னன்னா, அப்பாக்கு வந்து ஹெல்த் இஷ்யூ. அப்பா வந்து கீழே ரூம்ல தூங்கிட்டு இருக்கிறாரு. மகன் மேல ரூம்ல புத்தகங்களை படிச்சுட்டு இருக்கிறாரு. எப்பவுமே ரெண்டு மணிக்கு ஒரு சத்தம் வரும். அது என்ன சத்தம்னா, பக்கத்துல இருக்கிற ஆலையில இருக்கிற மெஷினோட சத்தமா இல்ல வேற ஏதாவதோட சத்தமானு அவரால் எப்பவுமே கண்டுபிடிக்க முடியாத ஒரு சத்தம். அந்த ஓசை வந்து ரெண்டு மணிக்கு வந்துகிட்டே இருக்கு. இவர் அப்பதான் நினைக்கிறாரு, ஏன் இந்த ஓசை வருது அப்படின்னு சொல்லிட்டு. சரி ஓகே, ரெண்டு மணி ஆயிடுச்சு, இதுக்கப்புறம் நம்ம புத்தகத்தை படிச்சுட்டு நம்ம எப்ப தூங்குறது, அதனால நம்ம போய் தூங்கலாம், ரெஸ்ட் ரூம் போயிட்டு வந்து தூங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் வெளியில வராரு. வெளியில வந்து பார்த்தா ஒரே வெறுமையா இருக்கு. இரவோட வெளிச்சம், அந்த நிலாவோட வெளிச்சம், விண்மீனோட வெளிச்சம் எல்லாமே தெரியுது. ஒரு வேப்ப மரம் இருக்கு. அந்த வேப்ப மரத்துல இருந்த காத்து சில்லுன்னு அடிக்குது. அது தை மாத குளிர் வேற, அதனால அப்படியே அடிக்குது. ஒரு நிமிஷம் நின்னுட்டு இருக்கிறாரு. அந்த நேரத்துல அந்த மெஷின், அந்த மெஷினோட சத்தமா எதோட சத்தம்னே தெரியாது, அந்த சத்தம் வருது. செப்பல் போடுறதுக்காக போகும்போதுதான் பாக்குறாரு, அவரோட காலணிகளுக்கு பக்கத்துல அவங்க அப்பாவோட காலணிகள் இருக்கும். ஆனா இப்ப பார்த்தா காலணிகளை காணோம். உடனே அப்பா வந்து ஒருவேளை பாத்ரூம் போயிருப்பாரோ அப்படின்னு சொல்லிட்டு வெளியே கொஞ்ச நேரம் நின்னு பாக்குறாரு. ஆனா அப்பா அப்பவும் காணோம். கொஞ்ச நேரம் கழிச்சு இவருக்கு ஒரு பதட்டம் ஆயிடுது. ஒருவேளை அப்பா ரூம்ல தூங்கிட்டு இருப்பாரோ அப்படின்னு சொல்லிட்டு அவசர அவசரமா வந்து ரூம்ல பாக்குறாரு. லைட் வந்து மங்கின ஒளியா இருக்கிறதால, அதாவது லைட் இல்லாம ரூம்ல அப்பா படுத்து தூங்கிட்டு இருப்பாரு கொசு வலைக்குள்ள. பார்க்கும்போது அவருக்கு அங்க அப்பா இருக்கிற மாதிரியான துணியே தெரியல. உடனே அவசரமா உள்ள போயிட்டு பாக்குறாரு. லைட்டை போட்டு பார்த்தா கண்டிப்பா அப்பா அங்க இல்லைன்று உறுதி பண்ணிடுறாரு.
அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, நாலு நாளுக்கு முன்னாடியே அவருக்கு உடம்பு சரியில்லையே, அவர் சரியாவே இல்லை, இப்போ எங்க போயிருப்பாரு அப்படின்னு யோசிக்கிறாரு. கொஞ்ச நேரத்துல ஒருவேளை அப்பாவோட நீல சிறப்பு எங்கேயாவது போட்டிருப்பாரோ, அது ஏதாவது தொலைஞ்சு போயிருக்குமோ அப்படின்னு யோசிக்கிறாரு. இல்லையே, அப்பாவுமே காணுமே அப்படின்னு யோசிக்கிறாரு. அங்க வந்து எப்படி இருக்குன்னா அந்த சூழ்நிலை ஒரு மஞ்சள் குண்டு பல்ப் மட்டும் மேல எரிஞ்சிட்டு இருக்குது. பயமும் பதற்றமும் அந்த தை மாத குளிரும் உன்னை ரசிச்சார் இல்லையா, அதெல்லாம் இப்போ பயமா மாறிட்டு இருக்கிற அவருக்கு கொஞ்சம் கொஞ்சமா. ஏன்னா அப்பாவை காணோம். பக்கத்து வீட்டுல ஒரு கவுண்டர் இருக்காரு. அவரோட கொரட்டை சத்தம் தான் அந்த இடத்துலயே சத்தமா கேக்குது. அவ்வளோ அமைதியா இருக்கு அந்த இடம். இவருக்கு என்ன பண்றதுனே தெரியல. ஒருவேளை பக்கத்துல இருக்கிற அக்கா வீட்டுக்கு போயிருப்பாரோ அப்படின்னு யோசிக்கிறாரு. அக்கா வீட்டுக்கு போறதுக்கு வாய்ப்பு இல்லையே, ஏன்னா அக்கா வீட்டுல ஆல்ரெடி நாலு குழந்தைகள் இருக்கிறாங்க. மாமாவும் நைட் ஷிஃப்ட் போயிடுப்பாரு. இந்த நேரத்துல அப்பா அங்க போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப குறைவு. அதனால அப்பா கண்டிப்பா அங்க போயிருக்க மாட்டாரு அப்படின்னு யோசிக்கிறாரு. ஒருவேளை மாட்டுக்கொட்டாயில இருப்பாரோ அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி மாட்டுக்கொட்டாயில போயிட்டு தேடிட்டு இருக்கிறாரு. அங்க பார்த்தா இவர் வெளிச்சம் காட்டின உடனே ரெண்டு மாடுகள் படுத்துட்டு இருக்குது. ஒரு மாடு இவரோட அந்த வெளிச்சத்தை தாங்க முடியாம அப்படியே அசைஞ்சு ஆடி எழுந்து நிக்குது. அங்கேயும் அப்பாவே காணோம். இப்போ பதினோரு மணிக்கு நம்ம வீட்டுக்கு வரும்போது அப்பா இருந்ததால தானே எனக்கு ஞாபகம் இருக்கு அப்படின்னு யோசிக்கிறாரு. ஏன்னா எப்பவுமே இவர் பதினோரு மணிக்கு வீட்டுக்கு வந்தோடனே இவரோட வீடு வந்து உள்ள லாக் பண்ணியிருப்பாரு அப்பா. லாக் பண்ணிட்டு அவர் படுத்திருப்பாரு. இவர் வந்து கதவை எப்படி திறப்பாருன்னா கதவு சந்தில வந்து கை விட்டு இப்படி அந்த லாக்கை திறந்துருவாரு. அப்படிதான் இவர் திறக்கும் போதும் ஒவ்வொரு முறையும் இவர் உள்ள என்ட்ராகும் போது அப்பா வந்து அவரோட இருமல் சத்தத்தை நான் இங்கதான் இருக்கேன் அப்படின்றத புரிய வைக்கிறதுக்காக இருமி காட்டுவாரு. அந்த மாதிரி இருமுனோடனே ஓகே அப்பா உள்ளதான் இருக்காரு, அவர் தூங்க தூங்குறதுக்கு ரெடி ஆயிட்டாரு, வீட்டுலதான் இருக்காருன்ட்டு கன்ஃபார்ம் பண்ணிப்பாரு இவரு. அந்த மாதிரி இன்னைக்கு கூட நடந்துச்சே, அப்பாவோட இருமல் சத்தம் கேட்டதே அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருக்காரு. எங்க போயிருப்பாரு இவரு, நாலு நாளுக்கு முன்னாடி உடம்பு சரியில்லை அப்படின்னு எல்லாத்தையும் எதோ யோசிச்சுட்டு இருக்கிறாரு. இப்போ அப்பாவுடைய ஷர்ட் வேஷ்டி எல்லாம் உள்ள இருக்கா அப்படின்னு போய் செக் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வேகமா உள்ள போறாரு. அப்பாக்கு வந்து பெருசா ட்ரெஸ் எல்லாம் கிடையாது. அவருக்கு இருக்கிறது வந்து மூணு சட்டை, அஞ்சு வேஷ்டி, இவ்வளவுதான். வேஷ்டி அவர் போட்டிருந்த வேஷ்டி மட்டும் இருக்கு போட்டிருக்காரு. மீதி இருக்கிற வேஷ்டி எல்லாம் அலமாரியில அப்படியே அடுக்கி வைக்கப்பட்டிருக்கு. சட்டையை பார்த்தா அந்த ஹேங்கர்ல மூணு சட்டையுமே அங்கேயே தான் இருக்கு. அப்போ அப்பா கண்டிப்பா சட்டை போட்டுட்டுல ரொம்ப தூரம் போகல அப்படின்ற மாதிரி முடிவு எடுத்துக்கிறாரு. அப்போ எங்கதான் போயிருப்பாரு அப்பா? இரவு ரெண்டரை மணி ஆயிடுதே அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாரு. ரெண்டு மணிக்கு ஆரம்பிச்சவரு இப்போ ரெண்டரை மணி ஆயிடுச்சு, இப்போ எங்க போயிருப்பாரு அப்படின்னு யோசிச்சுட்டே இருக்காரு. நாலு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட அப்பாக்கு மூச்சு திணறல் வந்துருச்சு, அடிக்கடி வயிறு உப்பிரும், இப்படியெல்லாம் அப்பா கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாரு. ஒருவேளை அப்பாக்கு ஏதாச்சும் நம்ம கிட்ட சொல்ல முடியாம நம்ம வந்து படிச்சுட்டு இருக்கிற நேரத்துல நம்மளே அப்பாக்கு ஏதாவது முடியாம போனதை கவனிக்காம இருந்திருப்போமோ, அப்பா இருமல் சத்தமே கொஞ்ச நேரத்தை நம்ம உணரவே இல்லையே, அவருக்கு ஏதாவது ஆயிருக்குமோ, அவர் நம்மளை கூப்பிட ட்ரை பண்ணி ஏதாவது ஆயிருக்குமோ அப்படின்னு எல்லாம் யோசிக்கிறாரு. இப்போ அவர் என்ன யோசிக்கிறாருன்னா, பறவையோட ரெக்கைக்கு உள்ள நம்ம இருக்கிற வரைக்கும் அந்த குட்டி குருவிகளுக்கோ இல்ல அந்த பறவைக்கோ அந்த கதகதப்பு தெரியல, அது வந்து இப்போ இல்லாத மாதிரி உணர்றாரு.
என்னைக்குமே இந்த மாதிரி இருந்தது இல்லையே, ஏன் இப்ப இப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பயங்கரமா யோசிச்சுக்கிட்டே இருக்காரு. இந்த பிரபஞ்சத்தோட இயக்கம் என்ன? அப்பாக்கு அப்புறம் நான், எனக்கு அப்புறம் என் பையன், என் பையனுக்கு அப்புறம் அவனோட பையன், இப்படிதானே இருக்கும். இப்போ ஒருத்தர் இறந்துட்டாங்கன்னு நம்ம எப்படி சொல்ல முடியும்? அப் என் பையன் இருக்கிற வரைக்கும் நான் வாழுவேன், நான் இருக்கிற வரைக்கும் எங்க அப்பாவோட நினைவுகள் வாழும், இப்படிதானே இருக்கும், இதுதானே இந்த பிரபஞ்சத்தோட இயக்கம் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருக்காரு. அப்பாவுக்கு பிடிக்காத மாதிரி நான் எதுவுமே நடந்துக்கவே இல்லையே. முன்னாடியாவது நான் வந்து படிச்சுட்டு வேலைக்கு போகாம வீட்டிலேயே இருப்பேன், அப்பாவை எதிர்த்து பேசிட்டு இருப்பேன். ஆனா இப்போ நான் அப்படி இல்லையே, நான் வேலைக்கு போறேனே, அப்பாவுக்கு பிடிச்ச மாதிரியெல்லாம் நடந்துக்கிறேனே, தலையணையெல்லாம் நீட்டா வச்சிடுறேன், சைக்கிள் எல்லாம் தொடச்சி வச்சிடுறேன், எல்லாத்தையுமே பண்றேனே. அப்பாவுக்கு வந்து வீடு அடிக்கடி பெருக்கிட்டு சுத்தம் பண்ணிட்டு இருந்தா பிடிக்காது, வீட்டுல இருக்கிற லட்சுமி வெளியே போயிடும்னு நினைப்பாரு. அதனால நான் அது கூட பெருசா இது பண்றது இல்லையே, என்ன ஆயிருக்கும் அப்பாக்கு அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருக்காரு. ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி அப்பா ஒரு கோவத்துல என்ன சொல்லிடுவாருன்னா, நான் எங்கேயாச்சும் போயிடுவேன் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. ஒருவேளை அப்பா எங்கேயாச்சும் போயிருப்பாரோ, நம்ம ஃப்ரெண்டு கூட அப்பா வந்து கவர்மெண்ட் ஜாப்ல இருந்து ரிட்டையர் ஆயிட்டு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி காணாம போயிட்டாரு. அவரோட போட்டோ எல்லாம் போட்டு ஹிந்து பேப்பர்ல நியூஸா வந்துச்சு. அந்த மாதிரி அப்பா எங்கேயாவது காணாம போயிருப்பாரோ அப்படின்னு யோசிக்கிறாரு. ஒரு வயசுக்கு அப்புறம் ஒரு ஒரு துணை தேவை. அந்த துணை இல்லாதனால அப்பாவை பாத்துக்கிறதுக்கு யாரும் இல்லைன்னு நினைச்சு அவர் உடைஞ்சு போயிருப்பாரோ அப்படி யோசிச்சுக்கிட்டே இருக்காரு. அப்பாவுக்கு வந்து ஒரு வித்தியாசமான ஒரு பழக்கம் இருக்கு. அது என்னன்னா, அவரு உயிருள்ள பொருட்கள், அதாவது உயிருள்ள உயிரோட இருக்கிறவங்க கிட்ட விட உயிரற்ற பொருட்கள் மேல கொஞ்சம் அதிக பாசம் வைப்பாரு. எப்படின்னா, ஏதாவது ஒரு கண்ணாடி துண்டு உடைஞ்சிருச்சுன்னா அதை எடுத்து தூக்கி போட்டுற மாட்டாரு, அதை எடுத்து பத்திரப்படுத்தி வச்சுப்பாரு. சீப்போட பற்கள் இருக்கும் இல்லையா, அதையும் எடுத்து பத்திரப்படுத்தி வச்சுப்பாரு உடைஞ்சிருச்சுன்னா. குடையோட கம்பி, உடைஞ்ச ஸ்கேலு, இப்படி எது இருந்தாலும் அதை வந்து பத்திரப்படுத்தி எடுத்து வச்சுப்பாரு. இப்படி ஒரு பழக்கத்தை கலாய்க்கிறதுக்கோ இல்ல அது வந்து தப்புன்னு சொல்றதுக்கோ நான் ஆள் கிடையாது, ஏன்னா என்கிட்ட அந்த மாதிரியான நல்ல பழக்கங்கள்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாரு. அப்படி யோசிச்சுக்கிட்டே இருக்கும்போது டைரி, அது மட்டும் இல்ல, வீட்டு வரி ரசீது, பல வருஷத்துக்கு முன்னாடி இருந்த ரசீது அப்பா கிட்ட கேட்டா கூட எப்போ இப்ப கூட எடுத்து கொடுப்பாரு. அந்த அளவுக்கு எல்லாத்தையுமே பத்திரப்படுத்தி பொறுப்பா இருக்கிற ஆள் தான் அப்பா. அப்படி இருக்கிறவரு எங்க போயிருப்பாரு அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே இருக்காரு. வீட்டுல இருக்காரு, தூக்கமே வரல. இப்போ ரெண்டு மணில இருந்து ரெண்டரை ஆச்சு, மூணு மணி ஆயிடுச்சு, அப்பாவை காணோம். கொஞ்ச நேரம் ரூம்ல போய் உட்கார்ந்துட்டு இருக்கிறாரு. அப்பா கண்டிப்பா எங்க போயிருந்தாலும் வந்துருவாரு அப்படின்னு சொல்லிட்டு. எங்க போறது, யார்கிட்ட கேக்குறது, இந்த நேரத்துல என்ன பண்றதுன்னு புரியாம தவிச்சிட்டு இருக்கிறாரு. தன்னை மீறி அவர் முழிச்சிட்டு இருந்தனால தன்னை மீறி ஒரு தூக்கம் வருது. அப்படியே அந்த நாற்காலியில சாஞ்சி தன்னை மீறி தூங்குறாரு. அப்போ பூனை வந்து பிறன்ற மாதிரி ஒரு சத்தம் கேக்குது. இவர் அவசர அவசரமா கீழே வந்து பாக்குறாரு. அப்போ பெட்ஷீட்டை போத்திட்டு ஒரு உருவம் உள்ள வருது. அந்த உருவத்தை பார்த்த உடனே இவருக்கு சந்தோஷம் மீறிய ஒரு கோவம் வருது. சந்தோஷம் ஏன் வருதுன்னா, அது வந்து அவங்களுடைய அப்பா தான். அப்பா வந்துட்டாருன்னு நினைச்சு சந்தோஷப்படுறதா என்னன்னு தெரியாம அப்படியே கோவமா பாக்குறாரு. அப்போ அப்பா வந்து அப்படியே திகைச்சு சின்ன குழந்தை மாதிரி அவரை பார்த்துட்டு ஒரு சிரிப்பு சிரிக்கிறாரு.
உங்களுக்கு என்னப்பா ஆச்சு, எதுக்காக இப்படி நீங்க இவ்வளவு நேரத்துக்கு வீட்டை விட்டு வெளியில போய் எங்களை தொல்லை பண்றீங்க அப்படின்னு நினை சொல்றாரு. உடனே அது ஒண்ணும் இல்லப்பா, சும்மா ஒரு சுத்து சுத்திட்டு வந்தேன்ப்பா அப்படின்னு சொல்றாரு. உடனே சின்ன குழந்தை போல அவரு அவங்க பையன் கிட்ட ரீசன் சொல்றாரு. நானும் அந்த முத்தையாவும் ரோட்ல திருட ஏதாவது வரானா அப்படின்னு பார்த்துட்டு வந்தேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. உடனே பல வருஷம் கழிச்சு அப்பா வந்து இந்த மாதிரி ஒரு குழந்தைத்தனமா பேசுறத பார்த்தோன்னே அவருக்கு அந்த கோவத்துல ஒரு சிரிப்பு வந்துருது. இவர் சிரிக்கிறாரு, அதை பார்த்து அவங்க அப்பாவும் சிரிக்கிறாங்க. ரெண்டு பேரும் கலகலன்னு சிரிக்கிறாங்க. அங்க இலைகள் எல்லாமே சிரிக்குது. இப்படிதாங்க இந்த கதையை இவர் முடிச்சிருக்கிறாரு. இந்த கதையில வந்து ஆரம்பத்துல ஒரு வெறுமை இருந்தாலும் முடிவுல வந்து ஒரு சந்தோஷம் இருக்கு. அப்பா பையனுக்கு உள்ள ஒரு பாச பிணைப்பு இந்த கதையில தெரிஞ்சிருக்கு. இந்த மாதிரி நல்ல கதைகள் உங்களுக்கு பிடிக்கும்னா நம்ம ATS Happy World சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.